அனைவருக்கும் வணக்கம். இது திமுகவினுடைய முப்பெரும் விழா இல்லைங்க, முக்காடு விழா. இது ஸ்டாலின் நடத்திய காலி சேர்களின் மாநாடு அப்படின்னு தாறுமாற விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு நேற்று நடந்த திமுகவினுடைய அந்த கரூர் முப்பெரும் விழா கூட்டத்திற்கு. சரி, என்னதான் நடந்துச்சு, ஏன் இந்த அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில் இவ்வளவு பெரிய அதிருப்தின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான முடிவு நேற்று நடந்த கூட்டத்திலேயே தெளிவாக தெரியுதுன்றதை நம்மளால பார்க்க முடியுது. காரணம் வந்து கிட்டத்தட்ட பல அடுக்குகளுக்கு சேர்கள் போட்டிருந்தாலும் அங்கே வந்து மக்கள் வரல. நேற்று நடந்த கூட்டமே வந்து பார்த்தீங்கன்னா நமத்து போன ஒரு கூட்டமாக மாறி இருக்கு. அந்த முப்பெரும் விழால நிறைய வீடியோக்கள் வந்து எனக்கு கிடைச்சிச்சு, இந்த மாதிரிலாம் நடந்திருக்கா கூட்டத்துலங்கிற மாதிரி. அதை உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம அதை பார்த்து சிரிக்கலாம்.
மாநாடு இங்க இருந்து கரெக்டா ஒரு இருநூறு மீட்டர் தான் இருக்கு. உங்களுக்கே தெரியும். ரோடு பாருங்க, ஓடி வருகிறார் உதய சூர்யா.
ஆளே இல்லாத டீ கடையில டீ ஆக்குறாங்க. நாங்க செவனியன்னு ரோட்ல போட்டு உள்ள கொண்டு போய் மாநாட்டுல விட்டு ரோட்டை மறைச்சு வெளியே எடுத்திருக்காங்க. ஏன்னா பப்ளிக் கிரியேட் ஆகணுமா?
ஐயோ ஐயோ.
முதல்ல இந்த முப்பெரும் விழா அப்படின்னா என்னன்னா, செப்டம்பர் பதினேழாம் தேதி பெரியார் அவர்களுடைய பிறந்த நாள், திமுக கட்சி தொடங்கப்பட்ட நாள், கூடவே செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அறிஞர் அண்ணாவினுடைய பிறந்த நாள். இந்த மூன்று விழாவையும் சேர்த்து வருஷம் வருஷம் திமுக எடுக்கிறது தான் முப்பெரும் விழா. அப்ப இந்த வருஷம் மட்டும் ஏன் இவ்வளவு பெரிய ஹைப்பு, இவ்வளவு பெரிய அந்த ஒரு ப்ரொமோஷன்லாம் பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த தடவை வந்து திமுகவினுடைய பவள விழாவை நாங்கள் இணைத்து வந்து இதை கொண்டாட போறோம் பெரிய அளவில் அப்படிங்கிற மாதிரி அவங்களே சொல்லிக்கிட்டாங்க. கனிமொழி உட்பட ஏழு முக்கியமான திமுகவினருக்கு பெரியார் விருது, அண்ணா விருது, கலைஞர் விருது, ஸ்டாலின் விருது அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விருதுகள், அது கூட சேர்ந்து பதினாறு திமுக முக்கிய பொறுப்பாளர்களுக்கு சிறப்பாக செயல்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு விருதுங்கிற மாதிரி ஒட்டுமொத்த திமுகவும் கரூர்ல வந்து களமிறங்க போறாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விழா. ஆனாங்க என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பெரும் விழா வந்து மாலை ஐந்து மணிக்கு அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி பத்திரிகையாளர்கள் போயிட்டு ஃபீல்டு ரிப்போர்ட் பண்ணும் பொழுது, இங்க பாருங்க இந்த மாதிரிலாம் சிறப்பாக கூட்டம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்களாம் பேசிட்டு இருக்கும்போது ஒரு ஈ காக்காவை கூட காணோம். வெறும் அப்படியே வந்து பிளேனா இருக்கு, சேர்கள்லாம் காலியா இருக்கு. அப்பவே லேசா ஒரு பொறி தட்டிச்சு, என்னையா இது இவ்வளோ பேர் தான் இன்னும் ஆளையே காணோமே, கொஞ்சமாவது ஆட்கள் வந்து உட்கார்ந்துருப்பாங்களே, கட்சிக்காரங்களை கூட காணோமேன்னு சொல்லி பார்க்கும்போது அஞ்சு மணி ஆகுது, ஆறு மணி ஆகுது, ஸ்டாலின் அவர்களும் வர்றாரு, பேசவும் ஆரம்பிக்கிறாரு. அப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் போடப்பட்ட சேர்களே வந்து நிரம்பவில்லை, ஆட்களே இல்லை. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதி தூரம் இல்லை பாதிக்கு குறைவாக தான் வந்து ஆட்கள் வந்திருக்காங்க. ஒட்டுமொத்தமாக கணக்கு பண்ணி சொன்னவங்க ஏதோ ஒரு ஐம்பதாயிரம் சொச்சம் வந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ ஐம்பதாயிரம் கம்மியாக இப்போ உனக்கு அதுவே அதிகம் தானேன்னு கேட்டிங்கன்னா, இவர்கள் ஒரு இளைஞரணி மாநாடு, ஒரு பூத் கமிட்டி மெம்பர்களுடைய மாநாடு அப்படின்னாலே லட்சக்கணக்கில் ஆட்களை கூட்டுவாங்க. அது கூடுறது இல்லை, கூட்டுவாங்க. அப்படி கூட இதில் கூட்ட முடியலையா அப்படிங்கிறதான் கேள்வி. இன்னும் சொல்லப்போனால் இவங்க வித்தியாசமான பேக்கேஜ் எல்லாம் வச்சிருப்பாங்க. முதல்ல வரவேற்பு குழு, அவர்களுக்கு தலா ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ஸ்டாலின் அவர்கள் வாழ்க வாழ்கன்னு கோஷம் போட்டு கொடியாட்டுவாங்க. அந்த குழுவினுடைய உறுப்பினராக பார்த்துட்டு வாங்க.
எவ்வளவு கொடுத்தாங்க?
ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க.
பஸ்ஸில் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. நம்ம எவ்வளோ பைசா கொடுத்து போனாலும் இவங்களை பார்க்க முடியாது.
கை கொடுப்பாரா உங்களுக்கு?
கையெல்லாம் கொடுக்க மாட்டாரு, ஒன்றும் இல்லை. வண்டியில போய் உக்காந்துக்குவாரு.
சரி, பரவாயில்லையே ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னு நினைச்சீங்கன்னா இது எல்லாருக்கும் கிடையாது, இது வரவேற்பு குழுக்கு மட்டும்தான். அப்போ நார்மலாக வந்து கூட்டத்தில் வந்து உட்கார்றவங்களுக்கு இந்த வண்டியில வந்து ஆடு மாடுகள் அடைச்சி வைக்கிற மாதிரி அடைச்சு கொண்டு வந்து இறக்குவாங்களே, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தலா இருநூறு. அதாவது இந்த இருநூறு நம்பர் கேட்ட உடனே நம்ம உடன்பிறப்புகள் தான் ஞாபகம் வருவாங்க, இருநூறு ஊப்பி அப்படிங்கிற மாதிரி. நேற்று இந்த முப்பெரும் விழாவினுடைய கோஷமே வந்து முழக்கமே வந்து பார்த்தீங்கன்னா வெல்வோம் இருநூறு அப்படிங்கிறது தான். அங்கே பார்த்தா அங்கே வெட்டியா வந்து உட்கார்ந்திருந்த பாட்டிகளுக்கும் இருநூறு தான்.
எவ்வளோ பாட்டி தராங்க? இரநூறுவாயா?
சரி, நம்ம கட்சிக்காரர் தான் சொதப்பிட்டாங்க, பொதுமக்களாச்சும் உள்ள வந்து பார்ப்பாங்க முதலமைச்சர் வந்திருக்காரு அப்படின்னு சொன்னா அப்படிங்கிற நம்பிக்கையில திமுக இருந்த சூழல்ல கரெக்டா வந்துச்சு மழை, மொத்தமா வந்து ஊத்தி மூடிருச்சு. சேர் எடுத்து முக்காடு மாதிரி தலையில போட்டுட்டு ஓட வேண்டிய காலகட்டம் நேற்று உடன்பிறப்புகளுக்கு ஏற்பட்டிருக்கு. சரி, இதுல வந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு திமுக ஆர்கனைஸ் பண்ண ஒரு மிகப்பெரிய கூட்டம் இப்படியான ஒரு தோல்வி. ஒரு எப்பவுமே ஒரு கூட்டம் வந்து வெற்றி அடையுதுன்னா ஆ இவர்னால வெற்றி அடைஞ்சதுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இந்த கூட்டம் தோல்வி அடைந்ததுக்கான காரணமா எல்லாரும் கை காட்டுற செந்தில் பாலாஜி அவரை சொல்றாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி அவர்கள் கடந்த காலங்களில் திமுகவினுடைய கூட்டங்களை எவ்வளவு சிறப்பாக நடத்தி காட்டினாரு. ஸ்டா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய இளைஞரணி மாநாட்டிலலாம் முன்னாடி நின்று வேலைகள்லாம் பார்த்தாரு, மிகப்பெரிய கூட்டங்கள்லாம் காட்டினார். அப்போ ஏன் வந்து அவரால் இதை பண்ண முடியலை அப்படின்னு பார்க்கும் பொழுது எல்லாம் ஒரு அளவுக்கு தான், ஒரு அளவு தான் வந்து மக்கள் வந்து நீங்கள் காசு கொடுத்தாலும் வருவாங்க. இதுக்கு மேலே நீ என்ன கொடுத்தாலும் சரி, தலைக்கு இரநூறு முந்நூறு ஐநூறுன்னு கொடுத்தாலும் என்னால் வர முடியாதுன்னு மக்கள் முடிவு பண்ணாங்களா? இல்லை நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இவருக்கெல்லாம் இவ்வளோ செலவு பண்ண முடியாது, என்ன ஒன்றரை வருஷம் ஜெயிலில் உட்கார போட்டாங்கல்ல, அதனால இவ்வளோ தான் என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவர் முடிவெடுத்துட்டாரான்னு தெரியல. ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்று கூட்டமே இல்லை. இதில் செந்தில் பாலாஜி அவர்கள் குறித்து ஸ்டாலின் அவர்கள் வந்து பெருமையாக வேற பேசுறாரு, இந்த இந்த அளவுக்கு வந்து மக்கள் கூட்டத்தை வந்து கூட்டியிருக்காரு, கோடு போட்டால் வந்து ரோடே போட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணுக்கு எட்டிய தூரம் வரைக்கும் கூட ஆட்கள் நேற்று இல்லை அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அப்புறம் நம்ம ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசும் பொழுது திராவிடம் என்றால் என்று கூட தெரியாத ஒரு தலைவராக அதிமுக தலைவர் எடப்பாடி அவர்கள் இருந்தாருங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார்.
திராவிடம்னா என்னன்னு கேட்டப்போ அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொன்னவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைமை பொறுப்பில் இருக்கிறார். இன்றைக்கு அவர் திராவிடம்னா என்ன தெரியாம அதிமுகவுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறார். அதான் வெட்கக்கேடு.
எனக்கு அதை கேட்ட உடனே சக்குன்னு அப்படியே ஸ்ட்ரைக் ஆச்சு, என்னடா இவங்க திராவிடம்னா என்னன்னு சொல்லி எடப்பாடிக்கு தெரியலன்னு பேசுறாரு. சரி, நம்ம ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா, இவர் என்ன தெரிஞ்ச மாதிரி பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி எனக்குள்ள ஒரு சந்தேகம், ஒரு ஐயப்பாடு. அதை நான் உங்ககிட்டயே வைக்கிறேன், நீங்களாவது சொல்லுங்க, ஸ்டாலின் அவர்களுக்கு திராவிடம் என்றால் என்னன்னு தெரியுமா, இல்லை இதற்கு முன்னாடி எங்கேயாச்சும் பேசியிருக்காரா அப்படிங்கிறத ஏதாச்சும் வீடியோ இருந்துச்சுன்னா இங்க பாரு, இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கன்னு சொல்லி எனக்கு பதிவிடுங்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் பார்க்கும்போது திராவிடம் என்றால் என்னன்னா ஒரு சாதி மறுப்பு திருமணம் நடக்கும், அங்க போயிட்டு இதாண்டா திராவிடம், இதுக்கு பிறகு திராவிடம் சொல்லி பேசுவாரு. அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு நலத்திட்டங்கள் கொண்டு வரும்போதெல்லாம் இதான் திராவிடம் அதான் திராவிடம் சொல்லுவாரு. கடைசி வரைக்கும் திராவிடம் என்றால் என்னன்னு அவர் ஒரு டெஃபினிஷனா இது வரைக்கும் சொல்லி நான் கேள்விப்பட்டது இல்லை. ஆனா இவர் வந்து எடப்பாடியை கலாய்க்கிறாரு, திராவிடம் என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு. இதுல வந்து பரிசு பொருட்கள், அங்க பட்டுப்புடவையிலிருந்து பல பொருட்கள்லாம் உள்ளடக்கி கல்யாண வீட்டுக்கெல்லாம் போனால் ஒரு பை கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கொடுத்து சேர்களில் வச்சு மக்களை வந்து வாங்க வாங்கன்னு சொல்லி வரவேற்று தான் அவ்வளோ கூட்டத்தையும் கூட்டியிருக்காங்க. இன்னொன்று ரொம்ப கொடுமையான விஷயம் அப்படிங்கிறது, இன்றளவுமே வந்து ஒரு பாமர மக்களை ஒரு ஆடு மாடு போல மந்தைகள் போல கூட்டிட்டு வரக்கூடிய காட்சிகள்லாம் இருக்கு இல்லையா. அதாவது ஒரு பேருந்து நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி அரேஞ்ச் பண்ணி கொண்டு வந்தால் கூட ஓகே, அவர்களை நீங்கள் கூட்டிட்டு வரீங்க, திட்டம் போட்டு கூட்டிட்டு வரீங்க, காசு கொடுத்து கூட்டிட்டு வரீங்கன்னு சொன்னால் கூட பரவாயில்ல. ஆனால் நீங்கள் வந்து டிராக்டரில் கூப்பிட்டு வர்றது, டிம்போல கூட்டிட்டு வர்றது, அதாவது வெயிலில் அவங்களுக்கு வந்து வெயில் போடும், வண்டியில் வரும்போது வந்து அதுக்கு மேற்கூரையெல்லாம் கிடையாது இல்லையா, அப்படிப்பட்ட சூழலை கூட நீங்கள் கூப்பிட்டு வரீங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நல்லா பகுமானமாக வந்து காரில் வந்துட்டு உங்களுக்கு வந்து மேலே ரூஃப் இருக்கிற ஒரு மேடை, நீங்கள் நல்லா சொகுசாக வந்து உட்காந்து பேசுவீங்க, உங்களுக்கு மழை வந்தாலும் பிரச்சனை இல்லை, வெயில் அடித்தாலும் பிரச்சனை இல்லை, ஜாலியாக இருப்பீங்க. ஆனால் நீங்கள் கூட்டு வந்தவங்க மட்டும் வெயிலில் வந்து கருவாடாக காயணும், இல்லை மழை வந்தால் நனையணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா. இது வந்து இந்த கேள்வி நமக்கு வரக்கூடாது, அந்த மக்களுக்கு வரணும். இரநூறுவாய்க்கு நம்ம இவ்வளோ உழைக்கணுமா அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வரணும். ஊதியத்தையாவது கூட்டி கொடுங்க, ஒரு ரெண்டாயிரம் ரூபா கொடுங்க, ஒரு நாலாயிரம் ரூபா கொடுங்க கூட்டத்துக்கு. அப்படி கொடுத்தீங்கன்னா கூட சரி ஒரு நாள் நம்ம கஷ்டப்பட்டு போகலான்னு சொல்லி மக்களாவது முடிவு எடுக்கட்டும். இது மாதிரி இரநூறுவாய்க்கெல்லாம் இன்னும் நீங்கள் இன்ஃப்ளேஷன்லாம் கணக்கு பண்ணாமல் நீங்கள் மக்களை கூட்டு வந்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம நாட்டினுடைய பொருளாதாரத்திற்கு மிக பெரும் சிக்கல். அப்புறம் இன்னொரு விஷயத்தை நிறைவாக பேசிடுவோம். இது வந்து கூட்டம் வரல அப்படிங்கிறத ஒன்றை வச்சு நம்ம மட்டுமே பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, திமுகவினுடைய இதற்கு முந்தைய கூட்டங்களில் இவர்கள் கூட்டத்தை கூட்டிடுவாங்க. மறுபடியும் சொல்றேன், கூட்டம் தான் செய்வாங்க, தானா இவர்களுக்கு கூட்டம் கூடாது. ஆனால் இந்த முறை அதை கூட பண்ண முடியவில்லை அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று, இயல்பாகவே வந்து மக்களுக்கு போகக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் இருக்கான்றது ஒன்று, அது தனி. அதை தாண்டி கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள், கட்சியினுடைய தலைமைக்கு கீழ் உள்ள தளபதிகள், இவர்கள் எல்லாருமே வந்து ஒருவருக்கு ஒருவருக்குள்ளேயோ இல்லை தலைமை மீது அதிருப்தியில் இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப வெட்ட வெளிச்சமாக தெரியுது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு கூட்டத்தை காட்ட முடியல, ஒரு விழாவை வெற்றி விழாவாக மாற்ற முடியவில்லை அப்படிங்கிறது நமக்கு புரியுது. ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் பேசி கொண்டிருக்கும் போதே அங்கே கூட்டம் வந்து கலைஞ்சு போயிட்டு இருக்கு. ஸ்டாலின் அவர்கள் மேடையில் நின்று பேசுறாரு, திமுகவினுடைய வரலாறு தெரியுமா, நாம தான் ஜெயிப்போம், நாம மட்டும்தான் ஜெயிப்போம்லாம் பேசிட்டு இருக்கும்போது கீழே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அப்படியே வந்து கலைஞ்சு போயிட்டு இருக்காங்க.
திட்டங்களாலும் பெற்றுக்கிட்டு இருக்கிறோம்.
அண்ணா லைட் அடிக்குதுண்ணா, பேக் லைட்.
கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், விடியல் பயண திட்டம்,
அண்ணா அப்படி எப்படி இல்லைங்கண்ணா?
காலை உணவு திட்டம்.
ஆ அப்படி.
அங்கே பேசினா மற்ற தலைவர்களும் ரொம்ப நேரம்லாம் பேசல, எல்லாருமே பார்த்தீங்கன்னா நாலு நிமிஷம் மூணு நிமிஷம், ஏன்னா இவ்வளோ தான் பேசுகிறாங்களா, ஒருவேளை நிறைய பேசுறதுக்கு வச்சிருப்பாங்க, இங்கே ஆட்களை பார்த்த உடனே இவ்வளோ தான் இதுக்கெல்லாம் இவ்வளோ பேசணுமான்ற மாதிரி அவர்களே முடிவெடுத்துட்டு எதுவும் பேசாமல் போயிட்டாங்களான்னு தெரியல. நேற்று வந்தவர்கள் யாரும் பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துகிற மாதிரி பேசவும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப நேரம் பேசினார். ஆனால் ஸ்டாலின் அவர்களுக்கு எல்லாமே வந்து ஒரு ஸ்கிரிப்டடாக இருக்கும். இவ்வளோ விஷயம் பேசணும்னா பேசிடுவார். அங்கே ஆப்போசிட்ல எவ்வளோ பேர் இருக்காங்க, நீங்கள் சவுத்து முன்னாடி நின்று பேசணுங்கன்னா கூட நம்ம தலைவர் பேசுவார். அதனால அவருக்கு தெரியலையா இருக்கும். ஆனால் பிற மற்றவர்கள் கனிமொழியாக இருக்கட்டும், செந்தில் பாலாஜி எல்லாருமே வந்து ரொம்ப குறைவான நேரம் தான் பேசிட்டு அப்படி ரொம்ப சீக்கிரமாக கூட்டத்தை முடிச்சுட்டு போயிட்டாங்க எட்டு மணிக்கெல்லாம். அப்போ பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அவர்களுக்கே வந்து ஒரு விரக்தி இருந்திருக்கு, அவர்களுக்கே வந்து ஒரு க ஒரு இது இல்லை, ஒரு எந்தூசியாசம் இல்லை, சும்மா வந்து பார்த்துட்டு அப்படி பேசிட்டு வந்து போயிட்டாங்க. அப்போ இது வந்து அவர்களுக்கு இடையே உள்ள அந்த உட்கட்சி முரண்களையும் நமக்கு காட்டுதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்னும் டீட்டெயில்டாக வந்து பார்த்தீங்கன்னா இனி வரும் நாட்களில் பத்திரிகைகளில் செய்திகள் வரும். இந்த கூட்டத்திற்கு வந்து பின்னாடி எதனால் இப்படி ஆச்சு, முப்பெரும் விழா இழுத்து முடியதுக்கான காரணம் என்ன, ஊத்தி முடியதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு இதற்கப்புறம் தெரிய வரும். அப்போ நம்ம அதை பற்றி விரிவாக பேசுவோம். இதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு, யாரு செஞ்ச தவறு அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.